அத்தியாயம் முன்னூற்று எழுபத்தெட்டு தெய்வீக வாளின் இறங்குதல் பாகம் இரண்டு. மூத்தவரே, நீங்கள். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த சூ ஜாங்லியாங் விரைவாகச் சொன்னான், இவர் தான் எங்களுடைய வாரியர் கோவிலின் தலைவர் கியூ யோங்ஹாவோ. லாங்ஹோசென் தரையில் இடது காலால் ஒரு முறை தட்டி வலது கையை மார்பில் வைத்து, அறுபத்து நான்காவது கமாண்டர் தரத்தின் கேப்டன் லாங்ஹோசென் வணக்கம் சொல்கிறேன் கோவில் தலைவரே என்று கூறினான். நீண்ட நேரம் அவனை பார்த்த பிறகு கியூ யோங்ஹாவோ பேசினான், நீ ஸ்டார்யுவின் மகன் இல்லையா? நிஜமாகவே ஒரு இளம் வீரன். ஏ தளபதியின் தெய்வீக வாள் உன்னை தன் எஜமானாக தேர்ந்தெடுத்தது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. மூதாதையர் ஏவின் ஒளியின் தேவி ஆரியாவை எனக்கு காட்ட முடியுமா? அவனுக்கு உண்மையிலேயே பொறுமையில்லை. சரி. லாங்ஹோசென் மீண்டும் வலது கையை உயர்த்தினான். அந்த பிரகாசமான பொன்னிற ஒளி வாரியர் கோவிலின் எல்லா தலைவர்களுக்கும் முன்னால் தோன்றியபோது எல்லோரும் முட்டாள்தனமாக நின்று விட்டார்கள். குறிப்பாக வாரியர் கோவிலின் மூத்த வீரர்கள். இந்த காட்சியை பார்த்து அவர்கள் கண்ணீரில் தவித்தார்கள். அவர்களில் மிகவும் பாதிக்கப்பட்டவன் கோவில் தலைவர் கியூ யோங்ஹாவோ. தலைவா, தலைவா, இறுதியாக உன் தெய்வீக வாளை மீண்டும் பார்க்கிறேன். இறுதியாக இது மீண்டும் ஒளியில் தோன்றியிருக்கிறது. தலைவா, அப்போது ஏன் என் வார்த்தைகளை கேட்கவில்லை? நீ மனிதர்களின் வீரனாகவும் வாரியர் கோவிலின் வீரனாகவும் ஆனாய். அப்போது நான் இந்த நல்ல மூத்த சகோதரனை இழந்தேன் என்பது உனக்கு தெரியாதா? கியூ யோங்ஹாவோ முன்னோக்கி விரைந்து ஒளியின் தேவி ஆரியாவை இறுக பிடித்தான். கதறி அழுததால் அவன் குரல் கூட தடைப்பட்டது. வாரியர் கோவிலின் எல்லா வீரர்களும் முன்பு செய்த அதே செயலை மீண்டும் செய்தார்கள். லாங்ஹோசெனின் கையில் இருந்த தெய்வீக வாளுக்கு வாரியர் வணக்கம் செலுத்தினார்கள். அவர்களின் துக்கத்தையும் நினைவுகளையும் உணர்ந்த லாங்ஹோசென் தன்னையறியாமல் கண்கள் சிவந்து போனான். ஆச்சரியமாக அவன் கையில் இருந்த ஒளியின் தேவி ஆரியா கியூ யோங்ஹாவோவின் வார்த்தைகளை புரிந்து கொண்டது போல ஒரு முனகல் ஒலியை எழுப்பியது. இந்த தெய்வீக வாளும் துக்கத்தில் அழுது கொண்டிருப்பது போல தோன்றியது. நீண்ட நேரம் கழித்து கியூ யோங்ஹாவோ தன் துக்கத்திலிருந்து மீண்டு முகத்தில் இருந்த கண்ணீரை துடைத்தான். இந்த வெள்ளை முடி மூத்தவர் சிவந்த கண்களுடன் லாங்ஹோசனை பார்த்து, பையா, நீ ஏ தளபதியின் வாளை திருப்பிக் கொடுக்கவே இங்கு வந்தாயா? வாரியர் கோவில் சார்பாக உனக்கு நன்றி சொல்கிறேன் என்றான். லாங்ஹோசென் மெதுவாக தலையசைத்து, கோவில் தலைவரே, இந்த விஷயத்தை பற்றி நானும் பேசப் போகிறேன். தெய்வீக வாள் மீண்டும் தோன்றியிருக்கிறது. இது வாரியர் கோவிலுக்கு மிகவும் முக்கியமானது. எனவே இந்த வாள் என்னை அதன் எஜமானாக ஏற்றுக்கொண்டாலும் இதை என் ஆயுதமாக பயன்படுத்த உங்களிடமும் வாரியர் கோவிலின் மூத்தவர்களிடமும் அனுமதி கேட்கிறேன். இங்கு இருக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் நான் உறுதியளிக்கிறேன், மூதாதையர் ஏவின் இந்த தெய்வீக வாள் என் கையில் தூசி படிய விடமாட்டேன்.
கியூ யோங்ஹாவோ சற்று திகைத்தவாறு தோன்றினான். அவன் மிகவும் உற்சாகமாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் வற்புறுத்தாமல் இருந்தான். லாங் ஹோசென் இந்த வாளை திருப்பிக் கொடுக்க வந்திருப்பான் என்று நினைத்தான். ஆனால் அவன் அதை வைத்திருக்கும் எண்ணத்தில் இருப்பது தெரிந்தது. இது லாங் ஹோசென் ஒளியின் தேவி ஆரியாவை முழுமையாக உரிமை கொள்ள விரும்புவதைக் காட்டியது. அவன் இந்த தெய்வீக வாளுக்கு உண்மையான எஜமானாக இருப்பதைக் காட்டும் உறுதியான மனப்பான்மையை வெளிப்படுத்தினான். லாங் ஹோசென், இன்று நீ இங்கு எதற்காக வந்தாய்? கியூ யோங்ஹாவோ அமைதியாக கேட்டான். லாங் ஹோசென் மரியாதையுடன் பதிலளித்தான், இன்று நான் மூன்று விஷயங்களுக்காக வந்தேன். மிக முக்கியமானது, இந்த தெய்வீக வாளை இங்கு விட முடியாவிட்டாலும் மூதாதையர் ஏவின் வாளின் உணர்வை வாரியர் கோவிலில் வைக்க விரும்புகிறேன். ஏனெனில் இது உங்கள் வாரியர் கோவிலுக்கு உரியது. கியூ யோங்ஹாவோ திடுக்கிட்டான். ஏ தளபதியின் வாளின் உணர்வை வைப்பதா? அதை எப்படி செய்யப் போகிறாய்? இந்த இளைஞனை பற்றி அவனுக்கு மேலும் மேலும் ஆர்வம் ஏற்பட்டது. நிச்சயமாக அவனுடைய ஆழ்ந்த விருப்பம் ஒளியின் தேவி ஆரியா இங்கேயே இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் லாங்ஹோசனுக்கு நைட் கோவிலில் உள்ள முக்கியத்துவத்தை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். ஹான்கியான் இந்த பையனை நைட் கோவிலின் ஒரே வாரிசாக நியமித்திருந்தான். அதாவது இவன் எதிர்காலத்தில் நைட் கோவிலின் தலைவராக இருப்பான். இந்த தெய்வீக வாளை வற்புறுத்தி வாங்குவது நல்லதல்ல. மற்றவற்றை விட அந்த முதியவர் ஹான் கியானை சமாளிப்பது எளிதல்ல. லாங் ஹோசென் ஏ வுஷாங்கின் சிலையை பார்த்து ஆழ்ந்த குரலில் சொன்னான், கூடத்தலைவரே, நீங்கள் ஒப்புக்கொண்டால் இந்தச் சிலையில் வாளின் உணர்வை வைக்க விரும்புகிறேன். இதனால் வாரியர் கோவிலின் ஒவ்வொரு வீரரும் இதை பார்க்க முடியும். ஒருவேளை இதிலிருந்து ஞானம் பெறலாம். இது வாரியர் கோவிலுக்கு நான் செய்யக்கூடிய ஒரே விஷயம். லாங்ஹோசென் இப்படி முதலிலேயே சொல்லியிருந்தால் கியூ யோங்ஹாவோ இந்த இளைஞனை நல்லவிதமாக பார்த்திருக்க மாட்டான். இது நம்புவதற்கு மிகவும் கடினமாக இருந்திருக்கும். அந்த ஆண்டுகளில் வாரியர் கோவிலின் பல வீரர்களால் ஏ தளபதியின் வாளின் உணர்வை வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த இளைஞன் லாங்ஹோசெனின் சரியான வயதை கியூ யோங்ஹாவோ தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு இருபது வயது கூட இருக்காது என்று ஊகித்தான். ஆனால் சற்று முன்பு லாங்ஹோசெனின் வலது கையிலிருந்து வெளிப்பட்ட வாளின் உணர்வு கியூ யோங்ஹாவோவை பெரிதும் அதிர்ச்சியடையச் செய்தது. ஏ தளபதி கூட இந்த வயதில் இப்படியான வாழ்க்கலை திறனை காட்டியிருக்க முடியாது என்று அவன் முழுமையாக உறுதியாக இருந்தான். இந்த பையன் உண்மையிலேயே புலிகளுக்கு மத்தியில் ஒரு புலி. சற்று யோசித்த பிறகு கியூ யோங்ஹாவோ மெதுவாக திரும்பி மற்ற மூத்தவர்களை பார்த்து, உங்கள் கருத்து என்ன என்று கேட்டான். கியூ யோங்ஹாவோவைப் போலவே வயதான ஒரு மூத்தவர் ஆழ்ந்த குரலில் பதிலளித்தார், இது சரியல்ல. ஏ தளபதியின் சிலை நூறு ஆண்டுகளாக தொடப்படாமல் நிற்கிறது. இதை எப்படி இலகுவாக மாற்ற முடியும்? இது நாம் முடிவு செய்யக்கூடிய விஷயமல்ல. ஒருவேளை சிலை உடைந்து போனால் கோவிலின் ஆயிரக்கணக்கான வீரர்களுக்கு நாம் பதில் சொல்ல முடியாது.
சூ ஜாங்லியாங் அடுத்து பேசினான், தலைவரே, துணைத் தலைவரே, இவனை முயற்சி செய்ய விடலாம் என்று நினைக்கிறேன். லாங்ஹோசென் ஏ தளபதியின் தெய்வீக வாளை பெற்றவன், இது வாள் அவனை நம்பியிருப்பதை காட்டுகிறது. அவனுக்கு மட்டுமே ஏ தளபதியின் வாளின் உணர்வை பற்றி ஏதோ ஒரு புரிதல் இருக்க முடியும். ஒருவேளை அது முடியாது. துணைத் தலைவர் என்று அழைக்கப்பட்ட மூத்தவர் கடுமையாக கத்தி, அவன் தோல்வியடைந்தால் என்ன செய்வது? அந்த இழப்பை நாம் தாங்க முடியுமா? எதையும் செய்வதற்கு முன் மோசமான விளைவுகளை முதலில் யோசிக்க வேண்டும். பின்னர் மோசமான சாத்தியங்களை தாங்க முடியுமா என்று பார்த்த பிறகு மட்டுமே செயல்பட வேண்டும். நிச்சயமாக இந்த மூத்தவர் மிகவும் பழமைவாதியாக இருந்தார். பின்னர் வாரியர் கோவிலின் வீரர்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் லாங் ஹோசனை ஏ வுஷாங்கின் சிலையை மாற்ற அனுமதிக்க மறுத்தார்கள். நிச்சயமாக பிரச்சினை என்னவென்றால் அவர்கள் ஏ தளபதியின் வாளின் உணர்வு மீண்டும் தோன்ற வேண்டும் என்று விரும்பவில்லை என்று அல்ல, ஆனால் லாங்ஹோசென் மிகவும் இளையவனாக இருந்தான். அவர்கள் கண்களில் ஏ தளபதியின் வாரிசு இன்னும் ஒரு குழந்தைதான். இப்படி ஒரு முக்கியமான பணியை அவனிடம் ஒப்படைப்பதில் அவர்களுக்கு எப்படி நிம்மதி இருக்க முடியும்? எல்லோரும் வாக்குவாதம் செய்வதை பார்த்து லாங்ஹோசென் மனதுக்குள் பெருமூச்சு விட்டு கியூ யோங்ஹாவோவிடம் சொன்னான், கோவில் தலைவரே, இப்படி செய்யலாம். நான் நேரடியாக சிலையில் செயல்பட மாட்டேன், மாறாக நீங்கள் ஒரு பெரிய கல்லை கொண்டு வாருங்கள், அதில் ஏ தளபதியின் வாளின் உணர்வை வைக்க முயற்சிக்கிறேன். ஆனால் இதை நான் இன்று மட்டுமே செய்ய முடியும், ஏனெனில் நாங்கள் உடனடியாக கூட்டணியை விட்டு பேய்களின் எல்லைக்குச் சென்று ஒரு பணியை செய்ய வேண்டும். அவனுக்கு வேறு வழியில்லை. லாங்ஹோசென் இங்கு வந்த முதல் நோக்கம் ஒளியின் தேவி ஆரியாவை தன்னிடம் வைத்திருக்க வாரியர் கோவிலின் அனுமதியை பெறுவதற்காகவும் வாரியர் கோவிலுக்கு அறிக்கை செய்வதற்காகவும் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தெய்வீக வாள் நீண்ட காலம் தன் கையில் இருப்பதற்கு வாரியர் கோவிலுக்கு ஒரு நியாயத்தை கூறாவிட்டால் இந்த வாளின் உணர்வை வாரியர் கோவிலில் வைப்பது மிகவும் சிக்கலாக இருக்கும். இந்த தெய்வீக வாளை கட்டுப்படுத்த தன் தகுதியை நிரூபிக்க வேண்டும். கியூ யோங்ஹாவோ தலையசைத்து, அப்படி இருக்கும்போது இப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் ஹோசென், எனக்கு ஒரு தைரியமான கோரிக்கை இருக்கிறது. ஒளியின் தேவி ஆரியா எங்கள் வாரியர் கோவிலுக்கு மிகவும் முக்கியமான தெய்வீக வாள் என்பது உனக்கு தெரியும். முடிந்தால் இந்த தெய்வீக வாள் வாரியர் கோவிலில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீ எந்த நிபந்தனைகளை கேட்டாலும் எங்களால் முடிந்தால் அவற்றை நிறைவேற்றுவோம். கியூ யோங்ஹாவோ இந்த விஷயத்தை நேரடியாக பேசாவிட்டால் லாங்ஹோசென் நிச்சயமாக இந்த தெய்வீக வாளை இங்கு விட மாட்டான் என்று புரிந்தது.
இது ஆச்சரியமல்ல. யாராக இருந்தாலும் இப்படித்தான் செய்வார்கள், ஏனெனில் இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக வாள். லாங்ஹோசனின் கையில் இருக்கும் தெய்வீக வாள் இன்னும் அந்த ஆண்டுகளின் முழு தோரணையை மீட்டெடுக்கவில்லை என்று கியூ யோங்ஹாவோ பார்க்க முடிந்தாலும், இது இன்னும் ஒரு புராணத்தர ஆயுதம். இப்படியான தெய்வீக வாளை வைத்திருப்பவர் எளிதில் அதை விட மாட்டார். கியூ யோங்ஹாவோவை பார்த்து லாங்ஹோசென் தலையை அசைத்து, கோவில் தலைவரே, முடியாது. ஒளியின் தேவி ஆரியா என்னை அதன் எஜமானாக ஏற்றுக்கொண்டது, நான் மட்டுமே இதை பயன்படுத்த முடியும். மூதாதையர் ஏ இந்த தெய்வீக வாள் ஒரு இருண்ட அறையில் புதைந்து போவதை விரும்ப மாட்டார் என்று நினைக்கிறேன். இதை பேய்களின் எல்லையில் சுதந்திரமாக ஓடவிட்டு, வலிமையான எதிரிகளைக் கொன்று, பேய்களின் இரத்தத்தை இது குடிக்க வைப்பேன். இந்த வாள் அதன் உண்மையான பிரகாசத்தை மீண்டும் காட்டவும், அதன் வாள் ஆன்மாவை மீண்டும் உருவாக்கவும் வைப்பேன். எனவே, உங்கள் கோரிக்கையை மறுக்கிறேன். கியூ யோங்ஹாவோ ஆழமாகச் சொன்னான், நான் இதை ஒரு எபிக் தர ஆயுதத்துடன் ஒளி உறுப்பு கொண்டதாக மாற்றினால் என்ன? லாங்ஹோசென் உள்ளுக்குள் அதிர்ந்தான். எபிக் தர உபகரணத்தின் முக்கியத்துவம் அவனுக்கு நிச்சயமாக தெரியும். உண்மையில், உலகில் எபிக் தர உபகரணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் ஒப்பற்ற பாக்கியம் பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். நைட் கோவில் ஆறு பெரிய கோவில்களின் தலைமையாக நீண்ட காலம் இருக்க காரணம், அவர்களிடம் தெய்வீக முடியாட்சி போன்ற தெய்வீக கருவிகள் இருப்பதுதான். ஆனால் வாரியர் கோவிலுக்கு ஒரு தெய்வீக கருவி கூட இல்லை. எபிக் தர ஆயுதங்கள் தான் அவர்கள் வெளியிடக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். லாங்ஹோசனுக்கு தெரிந்த வரையில் வாரியர் கோவிலுக்கு மொத்தமாக ஐந்து எபிக் தர உபகரணங்களுக்கும் குறைவாகவே இருந்தன. சந்தேகமில்லாமல் எந்த எபிக் தர உபகரணமும் அவன் வலிமையை பெருமளவில் உயர்த்தும். இந்த ஆசை நிச்சயமாக மிகப்பெரியது. ஆனால் லாங்ஹோசென் இன்னும் தலையை அசைத்து, மன்னிக்கவும் கோவில் தலைவரே. எனக்கு இந்த தெய்வீக வாள் ஒரு தெய்வீக கருவியை விட முக்கியமானது. இதை போரில் பயன்படுத்தும்போது மூதாதையர் ஏவின் அந்த காலத்து தோரணையை உணர முடிகிறது. என் வலிமையை உயர்த்துவதாக இருந்தாலும், என் உறுதியை உயர்த்துவதாக இருந்தாலும், இது எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றது. நான் இப்போது சொன்னது போல, இந்த தெய்வீக வாளை வைத்திருக்கும் போது, அந்த காலத்து புகழை மீண்டும் தோன்றச் செய்வேன். பையா, நீ மிகவும் திமிராக இருக்கிறாய். துணைத் தலைவர் என்று அழைக்கப்பட்ட மூத்தவர் முன்னே வந்து கியூ யோங்ஹாவோவின் பக்கத்தில் நின்று லாங்ஹோசனை ஒரு பெரிய அழுத்தத்தால் சூழ்ந்தார். இருப்பவர்கள் எல்லாம் வாரியர் கோவிலின் வீரர்கள். அவர்கள் லாங்ஹோசனுக்கு எதிராக உண்மையில் செயல்பட முடியாவிட்டாலும் அவனுக்கு சற்று அழுத்தம் கொடுக்க முடியும். இப்படியான வலிமையான அழுத்தத்திற்கு முன்னால் லாங்ஹோசனின் முகம் இன்னும் மாறாமல் இருந்தது. நேராக நின்று மரியாதையுடன் சொன்னான், மூத்தவரே, நான் திமிராக இல்லை. நான் உண்மையை மட்டுமே சொல்கிறேன். இல்லை என்றால் நான் இவ்வளவு தைரியமாக வாரியர் கோவிலில் தோன்றியிருக்க மாட்டேன். நான் ஒளியின் தேவி ஆரியாவை பேய்களுக்கு எதிராக போரில் பயன்படுத்தியிருந்தால் வாரியர் கோவிலுக்கு இந்த தெய்வீக வாளை வைத்திருப்பவன் நான் என்று கண்டறிவது கடினமாக இருந்திருக்கும். இன்று முழு நேர்மையுடன் தான் இங்கு வந்தேன்.